இருக்க வேண்டும் என்று சொல்வது இது வந்து சர்வாதிகாரம்.
ம்.
மக்களாட்சி தத்துவத்தையும் அதாவது ஜனநாயக கூறுகளையும் வந்து காலில் மிதிக்கிற ஒரு இதுக்கும் ஜனநாயகத்துக்கும் என்னன்னு நீங்க நினைக்கலாம். ஆக்சுவலா இதெல்லாம் அப்ப யோசிச்சு பாருங்க. அப்போ வந்து மற்ற மாநிலத்தவர் வந்து அங்க போய் வேலைக்கு போக முடியாதுங்கிறத தான் அவன் லிட்டரலா சொல்ல வரான்.
ஆமா.
இப்ப அவனோட கவர்மெண்ட் ஜாப்ல மட்டும் பண்ணிட முடியுமா? சரி, பிரைவேட் ஜாப்ல நீ கொண்டு வர, கவர்மெண்ட் ஜாப்ல ஆல்ரெடி பண்ண முடியாது. குறைஞ்சபட்சம் கன்னடா தெரிஞ்சிருக்கணும், அந்தந்த ரெகுலேஷன்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணணும்.
ஆமா.
பிரைவேட் செக்டார்ஸ்க்கும் நீ வந்து இப்படி ரெகுலேட் பண்றன்னும் போது அப்போ இது ஒரு ராங் பிரசிடென்ஸ் தானே. இது தவறான முன்னுதாரணமாக இது மாறும்.
கண்டிப்பா.
இன்னொன்னு, நாஸ்காம் வந்து இதை உடனடியாக வந்து இதுல ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு, இப்படி எல்லாம் செய்ய முடியாது. தோழர், எல்லா top senior directors, board board of directors இவங்க எல்லாருமே ம- மற்ற மற்ற மாநிலத்தில் குறிப்பா வந்து வட இந்தியாவை சார்ந்த நபர்களாக இருப்பாங்க தோழர். அவங்களெல்லாம் நீங்க எப்படி துரத்துவீங்க சொல்லுங்க?
ம்.
நிறுவனம் வந்து அவர்களை நம்பித்தான் இந்த அஹ், பெருநிறுவனங்களை நடத்தி வருகிறார்கள். போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் நம்பிதான். எம்ப்ளாயிஸ் வந்து கடைநிலை ஊழியர், அவன் வந்து ஓகே, அவன் ஒருத்தன் இல்லைன்னா இன்னொருத்தரை கூட நம்ம வந்து ரெக்ரூட் பண்ணிக்கலாம்.
ஆமா.
பட் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் தானே அவங்களுடைய முகம். அவங்கள வந்து எப்படி காலி?
ஆமா, ஆமா. கண்டிப்பா. ஆமா, ஆமா. இப்போ அதான் நேயர்களுக்கு சின்ன வேண்டுகோள், முந்நூறு பேருக்கு மேல பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணிட்டு உங்க கமெண்ட்ஸை வந்து கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல போட்டுருங்க. அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. தோழர், ஒரு ரெண்டு கமெண்ட்ஸ் வந்திருக்கு, அதுக்கு பதில் சொல்லிட்டு நம்ம அடுத்த செய்தி.
Okay, even in Bangalore, some half B J P boil people says freebies are downfall of a country and make a person lazy, but fact is wrong. சரியாக சொன்னீங்க. ஃப்ரீபீஸ்னு ஒண்ணு கிடையவே கிடையாது தோழர். ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, அரசாங்கத்துக்கிட்ட பணம் எப்படி வந்து சேருகிறது, யாருக்கு வந்து பணம் கொடுக்குறா?
ம்.
சித்தராமையா பணம் கொடுக்குறாரா, இல்ல ஸ்டாலின் கொடுக்குறாரா, இல்ல சந்திரபாபு நாயுடு வந்து அவங்க அப்பாவோட காசை அவங்க மாமனாரோட காசை எடுத்து வந்து போட்டு மக்களை கவர்மெண்ட்டை ரன் பண்றாங்களா? கிடையாது. மக்களுடைய பணம், மக்களுடைய பணத்தை எடுத்து நலத்திட்டங்களுக்காக அரசு ஒரு கொள்கை முடிவெடுத்து செய்தால் அது ஃப்ரீபீஸ் கிடையாது. இது குறித்து நம்ம நிறைய முறை பேசியிருக்கோம். We have a separate provision in constitution called Directive Principles of State Policy, டிபிஎஸ்பின்னு சொல்லுவாங்க. ஆர்டிகிள் முப்பத்தி ஏழுல இருந்து ஐம்பத்தி ஒன்று, முப்பத்தி ஏழுல இருந்து ஐம்பது வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். அந்த சரத்துகள் என்ன சொல்லுதுன்னா, ஒரு மாநில அரசு நினைத்தால் ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டை வந்து உருவாக்கலாம். வெல்ஃபேர் ஸ்டேட்னா என்ன? தன்னுடைய மக்களுக்கு எதை கொடுத்தால் அவர்கள் வாழ்வாதாரம் செழிக்கும், அவர்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு செல்வார்களோ அதை வந்து ஒரு மாநில அரசு கொடுக்கலாம். இதை யாரும் கேள்வி கேட்க முடியாது, எந்த நீதிமன்றமும் இதை வந்து என்ஃபோர்ஸ் செய்ய முடியாது என்பதுதான் கான்ஸ்டிடியூஷன் கொடுத்த ஒரு விஷயம்.
ம்.
கான்ஸ்டிடியூஷனல் ரைட்டை யாரையும் கேள்வி கேட்கறதுக்கு அருகதை கிடையாது. ஒரு ஒரு தற்குறி ஒருத்தர் கேட்டார், ஒரு தற்குறி, அவர் யாருங்கிறத நேரிலே வந்து புரிஞ்சுப்பாங்க. ரேவடி கல்ச்சர்னு ஒரு தற்குறி வந்து இதை சொன்னார் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கு பிடிஆர் அவர்கள் வந்து சரியான பதில் கொடுத்தார்.
ம்.
நீயும் எந்த நலத்திட்டத்தையும் கொண்டு வர மாட்ட, மாநில அரசும் தன்னுடைய மக்களுக்கு என்ன செய்யணுங்கிறத வந்து அதுல தலையிட்டனா அப்ப வந்து இது என்ன மக்களாட்சியா, இது வந்து ஃபெடரே ஃபெடரல் ஸ்ட்ரக்சரா, இது கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் எங்கே அப்படின்னு வந்து கேள்வி கேட்டார். ஸோ இதெல்லாம் அரசியல் அமைப்பு சட்டத்தின் முக்கியமான விழுமியங்கள். நீங்க யூபிஎஸ்சியில போய் யார் எக்ஸாம் எழுத போனாலும் அவங்களுக்கு வந்து வருஷா வருஷம் டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசியில கண்டிப்பா ரெண்டு கொஸ்டின் கேட்டுறான்.
ம்.
கம்பல்சரி பிர பிரிலிம்ஸ்ல டிபிஎஸ்பின்னா என்ன? இல்ல டிபிஎஸ்பி எந்த ஆர்டிகிள்ல வருது? இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேள்வி கேட்கறாங்க. ஏன் அத கேட்கறாங்கன்னா, அவ்ளோ ரிலவன்ட் அது. ஒரு மாநில அரசுக்கு அது கெட குடுத்திருக்கிற ஒரு பொக்கிஷம் அது. ஒரு அதிகாரம். அந்த அதிகாரத்த வந்து யாரும் கேள்வி கேட்டு விட முடியாது.
ம்.
இத வந்து ஃப்ரீ அதனால வந்து தேசம் வந்து பின்தங்கும்னா என்ன எந்த வகையில பின்தங்கும்? மக்கள் கிட்ட நீங்க இப்ப சாமானிய மக்கள் கிட்ட ஆயிரம் ரூபாய் குடுக்குறீங்க. இத ரேவடி கல்ச்சர்ன்னு சொல்றீங்கன்னா, உங்கள மாதிரி முட்டாள் யாரு இருக்காங்க சொல்லுங்க. இப்போ நம்மளுடைய தாய்மார்களுக்கும், நம்மளுடைய வீட்டு பெண்மணிகளுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் என்ன பண்ணுவாங்க? எடுத்துட்டு போய் ஷேர் மார்க்கெட்லயா போடுவாங்க? ஆயிரம் ரூபாய் குடுத்தா சேர்த்து வைப்பாங்க.
கண்டிப்பா. அது லோக்கல் லோக்கல் சர்க்குலேஷன்.
அது அண்ணாச்சி லோக்கல் கடையில போயிட்டு காசு குடுத்து வாங்குவாங்க. சோ பணம் என்ன ஆகும்? சுழலும், சுழற்சி. பக்கத்துல இருக்கிற அண்ணாச்சி கடைக்கு போயிட்டு பைசா வந்து அவர் கையில போய் சேரும். அவரு என்ன பண்ணுவாரு? மாசம் இருபதாயிரம் ரூபாய்க்கு இப்ப மளிகை வாங்கிட்டு இருந்தவரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்குவாரு.
ம்.
அப்போ ஹோல்சேல். அந்த ஹோல்சேல்ல வந்து இன்னும் பணம் வந்து அது சர்க்குலேட் ஆயிட்டே இருக்கும். மார்க்கெட் பூரா வந்து ப பணம் பணப்புழக்கம் வந்து அதிகரிக்கும்.
ம்.
பொருளாதாரம் அப்பதான் வந்து உயிரோ உயிர்ப்போடு இருக்கும். பணமே நம்மகிட்ட இல்லன்னும் போது, நம்ம எந்த பொருளையும் வாங்கலன்னும் போது உற்பத்தி குறையும்.
ம்.
உற்பத்தி குறைந்தாலே ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே செயின் ஆஃப் பேலன்ஸ் வந்து எல்லாமே குறைய ஆரம்பித்து விடும். சோ இந்த மெக்கானிசம புரிந்து கொண்டு தான் நம்மளுடைய தமிழக அரசு மக்கள் கிட்ட பணத்த குடுக்குறாங்க.
கண்டிப்பா.
சும்மா குடுக்க முடியாது இல்லையா? சும்மா குடுக்கக் கூடாது.
கண்டிப்பா.
சோ நலத்திட்டங்கள் வாயிலாக அது வந்து எதா அ பெண்களுடைய வாழ்வாதாரத்துக்கு முன்னேற்றத்திற்காகவும் கொடுத்தால், பெண்கள் வந்து குடும்பத்துடைய நலனுக்காக வந்து எல்லாத்தையும் செய்வாங்க.
இல்ல. மண் <clears throat>
அப்படித்தான் இத வந்து திட்டமிட்டு செய்றாங்க.
மன்ரிகா.
அறிஞர்கள் அறிஞர்கள் எல்லாம் ஒன்று கூடி தான் இத செய்றாங்களே தவிர, ஜஸ்ட் லைக் that Modi மாரி தூங்கி எழுந்து டிமானிடைசேஷன் கொண்டு.